வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தெங்கம்புதூர் ஊர் பக்கத்தில் ஒரு 4 சென்ட் வீட்டு மனை தான் விற்பனைக்கு இருக்குது. தெங்கம்புதூர்லேருந்து காட்டுவிளை போகிற வழியில் பிலிப்ஸ் ஸ்கூலுக்கும் பக்கத்தில் தான் இந்த லேண்டு சேல்ஸுக்கு இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு 4வது பிளாட்டு, அதான் மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து ஸ்ட்ரைட் பாதை 23 அடி பாதை இருக்குது. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. Approved plot. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். மொத்தம் 4 சென்ட் பூமி. இந்த லேண்டுக்கு ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. 18 அடி பாதை இந்த லேண்டுக்கு ரெண்டு பக்கம் இருக்குது. ரொம்ப லோ ப்ரைஸ் லேண்டு தான். லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு 2.75 லட்சம் தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.